ஆகையால் நீங்கள் எருசலேமை விட்டுப் போகாமல் என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேறக் காத்திருங்கள்.
பிதாவின் வாக்குத்தத்தம் என்னது? பரிசுத்த ஆவியானவர். வாசிங்க அந்த வசனத்தை வாசிங்க, உங்களுக்கு தெரியும். லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் வாசி.
பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும்போது பரம பிதாவானவர் தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு பரிசுத்த ஆவியை கொடுப்பது அதிக நிச்சயமல்லவா என்றார்.
இதுதான் கர்த்தர் பண்ண வாக்கு தத்தம். வாசிங்க கலாத்தியருக்கு எழுதின நிருபம் மூன்றாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்தை வாசிங்க.
ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினால் புறஜாதிகளுக்கு வரும்படியாகவும் ஆவியை குறித்துச் சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தை நாம் விசுவாசத்தினாலே பெறும்படியாகவும் இப்படியாயிற்று.
பிதாவின் வாக்குத்தத்தம் என்பது பரிசுத்தாவின் அபிஷேகம். இந்த பரிசுத்தாவின் அபிஷேகம் வர்ற வரைக்கும் எங்க இருக்கணும்? எருசலேமிலே தங்கியிருங்கள். அப்படிதான் வசனம் சொல்லுது. நீங்கள் எருசலேமில் என்ன செய்யுங்க? காத்திருங்கள். சரி, எருசலேமுக்கு வந்த உடனே பரிசுத்தாவியை பெற்ற உடனே என்ன செய்யணும்? பரிசுத்தாவி வர்ற வரைக்கும் எங்க இருங்க? எருசலேமில் தங்கியிருங்கள். இப்போ இவங்க திருப்பி எருசலேமுக்கு வந்துட்டாங்க. அவங்க ஒலிவ மலையிலிருந்து ஒரு நாள் நடைப்பயணத்தில் இருந்து திருப்பி எருசலேமுக்குள்ளே வந்தாச்சு. இப்போ இங்கே வந்தாச்சு. இப்போ சொல்றாரு, பரிசுத்தாவி பெறுகிற வரைக்கும் காத்திருங்கள். ரெண்டாம் அதிகாரம் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பரிசுத்தாவியை பெற்றாச்சு. இப்போ என்ன செய்யணும்னு ஆண்டவர் சொல்றாரு. ஒன்று எட்டு வாசிங்க அப்போஸ்தலர் நடவடிக்கைகள். பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும். இப்போ நல்லா கவனிங்க, ஒரு இடத்துல தங்கி இருக்க சொல்லும் போது இவங்க என்ன செய்யல? தங்கலை, எம்மா ஊருக்கு போயிட்டாங்க. ஒரு இடத்துக்கு போ, திருப்பி எருசலேம் போகும்போது போகாமல் கலிலேயாவில் மீன் பிடிக்க போயிட்டாங்க. இப்போ கர்த்தர் சொல்கிறாரு, தங்காதீங்க, புறப்பட்டு போங்க. இப்போ என்ன சொல்கிறாரு? பரிசுத்தாவி வந்த பிறகு, பரிசுத்தாவி வர வரைக்கும் தான் தங்கி இருக்கணும், வந்த பிறகு புறப்பட்டு போகணும். நீங்கள் போய், அதான் வசனம் சொல்லுது, நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளுக்கும் சுவிசேஷம் பிரசங்கித்து சீஷராக்கி பிதாகுமாரன் பரிசுத்தாவி நாமத்தில் அவர்களுக்கு ஞானசானம் கொடுத்து. இப்போ புறப்பட்டு போக சொன்னாரு. இப்போ நடந்தது என்ன? அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி நாலு முதல் நாற்பத்தி ஏழு வரை வாசிங்க.
விசுவாசிகள் எல்லாரும் ஒருமித்திருந்து சகலத்தையும் பொதுவாய் வைத்து அனுபவித்தார்கள்.
இவங்களை என்ன பண்ண சொன்னாரு? புறப்பட்டு போங்கன்னாரு. இவங்க என்ன பண்ணாங்க? பொதுவாக வைத்து அனுபவித்தார்கள். அடுத்து
காணியாட்சிகளையும் ஆஸ்திகளையும் விற்று ஒவ்வொருவனுக்கும் தேவையானதற்கு தக்கதாக அவைகளில் எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுத்தார்கள்.
ஷேரிங் வருது. இப்போ எல்லாவற்றையும் விற்று பொதுவாய் வைத்து அனுபவித்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணி. அடுத்து
அவர்கள் ஒருமனப்பட்டவர்களாய் தேவாலயத்திலே அனுதினமும் தரித்திருந்து.
எதுக்கு ஒருமனப்பட்டவர்களாய்? தங்கி இருப்பதுக்கே.
ராங் ஒருமனப்பாடு. என்ன ஒருமனப்பாடு? ராங் ஒருமனப்பாடு. இவங்க என்ன செஞ்சிருக்கணும்? புறப்பட்டு போயிருக்கணும். ஆனால் என்ன கர்த்தர் இவங்க மேலே வச்ச கிருபை என்னன்னு கேட்டால், ஒருமனப்பட்டவர்களாய் அப்புறம்
தேவாலயத்திலே அனுதினமும் தரித்திருந்து வீடுகள் தோறும் அப்பம் பிட்டு மகிழ்ச்சியோடும் கபடமில்லாத இருதயத்தோடும் போஜனம் பண்ணி.
அவங்க இதெல்லாம் எப்படி செஞ்சாங்கன்னா இன்டென்ஷனாக செய்யல. அவன் செஞ்சது என்னன்னா, நம்ம எல்லாம் ஒன்றா இருப்போம், சந்தோஷமாக இருப்போம், ஆராதிப்போம், துதிப்போம், போவோம், நம்ம நல்ல ஊருக்கு வெளியே ரெண்டு ஏக்கரை வாங்கி இடத்த வாங்கி போட்டு நம்ம நல்ல ஒரு பில்டிங் கட்டுவோம், நம்ம எல்லாம் ஒருமனப்பட்டு ஆராதிப்போம், கபடம் இல்லாதவர்களை. அவனுக்குள்ள அந்த இன்டென்ஷன் இல்லை. எந்த இன்டென்ஷன் இல்லை? நான் எனது என்னுடைய குடும்பம், என் ஃபேமிலி, என் பேரப்பிள்ளை, என்னுடைய பேரப்பிள்ளை, எப்படியாவது என் பேத்திக்கு கல்யாணத்தை பார்த்தா தான் என் கண்ணு மூடும் அப்படின்னு அவனுக்கு அந்த எண்ணம்லாம் இல்லை. அவன் என்ன என்ன எங்கேயும் செதறி போகாமல் நம்ம எப்படி இருக்கணும்? சந்தோஷமாக ஒருமனப்பட்டு ஒரே இடமா இருக்கணும். ஆனால் இதை அவன் கபடம் இல்லாதவ செஞ்சதுனால கர்த்தர் பார்க்குறாரு. இவனுங்க வந்து இந்த இவங்ககிட்ட சொல்லுவார் தெரியுமா, சாராளை தூக்கிட்டு போயிடுவாங்க. தூக்கிட்டு போனவொடனே அமலேக்கே ராஜா கிட்ட சாராளை தூக்கிட்டு போயிடுவாங்க. அவன் சொல்லுவான், ஆண்டவரே நான் இதை வேணும்ன்ட்டு செய்யல, அவன் தங்கச்சின்னா அதனால தான் தூக்கிட்டு வந்தேன். அப்போ கர்த்தர் அவனை பார்த்து என்ன வார்த்தை சொல்லுவார்? உத்தம இருதயத்தோடு நீ செய்தா என்று எனக்கு தெரியும், நீ தெரியா நீ வந்து தெரியாமல் செஞ்சிட்ட. ஸோ காட் அவனை தண்டிக்க விரும்பலை. சரி, நீ தெரியாம தான்ப்பா செஞ்சுட்ட, பரவாயில்ல. அதே மாதிரி தான் இந்த இடத்துல என்ன நடக்குது, இவங்க ராங்காக செய்கிறாங்க ஒரு விஷயத்தை. செதறி போக வேண்டியவங்க ஒரு இடத்துல உட்காந்தாச்சு. வித்து தரித்திரருக்கு கொடுக்கணும், அதான பிளானு. வித்து எங்கே வந்துருச்சு? இப்போ அப்போஸ்தலர் பாதத்துக்கு வந்துருச்சு. வந்தவொடனே இவங்க என்ன பண்ணியிருக்கணும்? அதை தரித்திரருக்கு ஷேர் பண்ணியிருக்கணும். இவங்க என்ன பண்ணிவிட்டாங்க? எல்லாரும் சமமாய் பிரித்து கொண்டு. கர்த்தர் பார்த்தாரு, இவனுங்க செய்யறது தப்பு, ஆனால் தெரியாம செய்யறானுங்க. அடுத்து வாசிங்க பார்ப்போம், அஞ்சு பன்னெண்டு வாசிங்க.
அப்போஸ்தலருடைய கைகளினாலே அநேக அடையாளங்களும் அற்புதங்களும் ஜனங்களுக்குள்ளே செய்யப்பட்டது. எல்லாரும் ஒருமனப்பட்டுச் சாலொமோனுடைய மண்டபத்தில் இருந்தார்கள்.
முன்னாடி வீட்டில் தங்கிட்டாங்க, இப்போ சாலமோன் மண்டபம். ஒரு பையிலும் எருசலேம் விட்டு போகிற ஐடியாவே இல்லை. நல்ல அமௌண்ட் வருது, நல்லா ஷேர் பண்ணுறதுக்கு ஒரு கமிட்டி போட்டாச்சு, நல்ல ட்ரெஷரர் போட்டாச்சு, எல்லாம் ஷேர் பண்ணி கொடுங்க, எல்லாருக்கும் சாப்பாடு இருக்காப்பா, சாப்பாடு இருக்கு. இப்போ பார்த்தார் கர்த்தர், இது என்ன போகிற போக்கு சரியில்லையே, நான் இவனை உலகம் முழுக்க சந்திக்க போடான்னு சொன்னால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இப்போ ஒரு இடத்துல உட்காந்தாச்சு, எருசலேமில் செட்டில்டு, எல்லாம் பக்காவாக செட்டில்டு. ஆண்டவர் பார்க்குறாரு, இது போகிற போக்கு என்ன செய்யல, செட்டில் ஆகலை. இந்த காடுக்கு அகைன்ஸ்டா இது ஸ்பிரிச்சுவல். நல்லா கவனிங்க, இவங்க பண்ணது எல்லாமே என்னது? ஸ்பிரிச்சுவல். கள்ளங்கபடம் இருதயம் இல்லாமல் எல்லாத்தையும் நீட்டாக பண்ணுறாங்க. பட் காட்ஸ் will இல்லை. இதான் இங்கே பிரச்சனையே.
காட்ஸ் will இல்லாத ஸ்பிரிச்சுவாலிட்டி. இவங்க பாவம் செய்யல, காட்ஸ் will இல்லாத ஸ்பிரிச்சுவாலிட்டி பக்கா. யார் இருதயத்திலும் எந்த கபடமும் இல்லை, ஆனா செய்யறது எல்லாமே against to God, God's will. இப்போ என்ன ஆகுது? போசன்னா போகல. ஆஸ் யூஷுவல் நீங்க காட்ஸ் வில்லுக்கு அகைன்ஸ்டா செய்யும் போது ஆட்டோமேட்டிக்கா ஒரு பிரச்சனை வரும். என்ன பிரச்சனை வரும் தெரியுமா? அவங்க ஒரு காரியத்தை செய்யறாங்க, வாசிங்க. அப்போஸ்தலர் நடபடிகள் ஆறாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம் வாசிங்க.
அந்நாட்களிலே சீஷர்கள் பெருகின போது கிரேக்கரானவர்கள் தங்கள் விதவைகள் அன்றாடக விசாரணையில் திட்டமாய் விசாரிக்கப்படவில்லை என்று எபிரெயருக்கு விரோதமாய் முறுமுறுத்தார்கள்.
அதுக்கு முன்னாடி என்ன மனப்பாடு? ஒரு மனத்துக்கு நடுவில் இப்போ என்ன வந்துருச்சு? நான் கிரேக்கன், நீ யூதன், நீங்கெல்லாம் முக்கியமான ஆள், நாங்கள் இங்கிருந்து வந்தவங்க. வந்துருச்சு பார்த்தீங்களா உள்ள? பவுல் சொல்றாரு, யூதனும் என்றும் இல்லை, கிரேக்கனும் என்றும் இல்லை. சபைக்குள்ள யூதனும் இல்லை, கிரேக்கனும் இல்லை. வந்துருச்சு பாருங்க ஆறாம் அதிகாரத்தில். அவர் கிரே நாங்கள் கிரேக்கர்கள் விசாரிக்கப்படும். அப்ப அந்த ஒரு மனம் என்னவாச்சு? நீங்க ராங் பிளேஸ்ல இருக்கும்போது அது தானாய் வரும். இங்க எப்போ ஒரு ரத்தத்தில் கழுவப்பட்டோமோ, எப்போ ஒரு மாம்சத்தை புசிக்கிறோமோ, நமக்குள்ள எந்த விதமான பாகுபாடும் கிடையாது, யாரும் கிடையாது, என்னவும் கிடையாது. நாம எல்லாம் ஒரே தேவனுக்கு பிள்ளைகள், ஒரே ரத்தத்தில் கழுவப்பட்டவர்கள். அவ்வளோதான், என்ன வேணா இருக்கட்டும், அவ்வளோதான். சபைக்குள்ள ஒரு மனம் மட்டும்தான் இருக்கணும். இங்கே படிப்பு, அந்தஸ்து, பணம், ஜாதி எதுலேயும் ஏற்றத்தாழ்வு கிடையாது, எதுலேயுமே கிடையாது. அதெல்லாம் நீங்கள் செருப்பு விடுற இடத்துல விட்டுட்டு உள்ள வாங்க. இங்கே மீனவனும் இருக்கிறான், இங்கே டாக்ஸ் வசூலிக்கிறவங்க இருக்கிறாங்க, இங்கே லூக்காங்கிற டாக்டரும் இருப்பார், படிப்பறிவு இல்லாத பேதுருவும் இருப்பார். நாங்கள் அத்தனை பேரும் சேர்ந்து ஒரு தேவனை ஆராதிக்கிறோம், அவ்வளோதான். இங்கே எதுவும் கிடையாது, எதையும் தூக்கிட்டு உள்ள வந்துடாதீங்க. அப்ப வேதம் தெளிவாய் சொல்லுது, யூதனும் இல்லை கிரேக்கனும் இல்லை. எப்ப நீ காட்ஸ் வில்லுக்கு அகைன்ஸ்டான ஒரு இடத்துல உட்காடுறீங்களோ இதெல்லாம் தானாய் வரும். இப்ப கர்த்தர் பார்த்தாரு, இவங்களை போக சொன்னோம், என்ன செய்யல, போகல. வாசிங்க, முடிக்கலாம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் எட்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை வாசிங்க. அக்காலத்திலே எருசலேமில் உள்ள சபைக்கு மிகுந்த துன்பம் உண்டாயிற்று. அப்போஸ்தலரை தவிர மற்ற யாவரும், நல்லா கவனிங்க, இயேசு எங்கெங்க போக சொன்னாரோ அந்த வசனம் அப்படி இங்க ரிப்பீட் ஆகும் பாருங்க. எருசலேமில் இருந்த இவர்கள் யூதேயா, சமாரியா சிதறடிக்கப்பட்டு போனார்கள். அவர் எங்க போக சொன்னார் இவங்க எல்லாரையும்? யூதேயாவுக்கும் சமாரியாவுக்கும் பூமியின் கடைசி பரியந்தத்துக்கும் போங்கன்னா அத்தனை பேரும் எருசலேமில் என்ன பண்ணிட்டாங்க? உக்காந்தாச்சு. அத்தனை பேருக்குள்ளையும் பாகுபாடு வந்துருச்சு. நான் பெரியவன், நீ சிறியவன், அந்த ஊர்க்காரன் இந்த ஊர்க்காரன், சண்டை வந்துச்சு. கர்த்தர் பார்த்தாரு, இவங்க அத்தனை பேரும் against to will, against to God. இப்போ பார்த்தாரு, அத்தனை பேரும் சிதறடி, அப்போஸ்தலர் மட்டும் உள்ளவை. ஏன்னா அது ஹெட் குவார்ட்டர்ஸ். அவன் அங்கிருந்தா எல்லாரையும் அனுப்ப வேண்டியிருக்கு, எருசலேமுக்கும் எல்லாத்துக்கும் அனுப்ப வேண்டியிருக்கு. குறிப்பிட்ட காலம் அவங்க அங்கே இருக்கணும். அத்தனை இதுதான் காட்ஸ் பிளான். எருசலேம்லேருந்து ரெடி பண்ணி ரெடி பண்ணி இவங்க என்ன பண்ணியிருக்கணும்?
உலகம் முழுக்க அனுப்பியிருக்கணும். பேதுரு யாரையும் அனுப்பலை, எல்லாரையும் சேர்த்துக்கிட்டாரு. வாங்க, ஒன்று மண்ணா வந்தால் ஒன்று மண்ணாவே இருப்போம், ஒரே இடத்திற்கு வந்தோம், ஒரே தேவனை ஆராதிக்கிறோம், ஒரே இடத்துக்கு போக போகிறோம், ஒன்றாக இருப்போம். ஒரு மனப்பட்டு சாலமோன் தேவாலயத்தில் வீடுகள் தோறும் அப்பம் விட்டு எல்லாரும் ஒரு இடத்தில் கூடி பார்த்தாரு, செட் ஆகாது. ஆண்டவர் சிதறடிக்க பண்ணினார். இதுதான் பல நேரங்களில் கர்த்தர் உங்களை சிதறடிக்க பண்றதுக்கு நேரம். நீங்க கர்த்தர் சொன்ன இடத்துல இருக்கணும், கர்த்தர் சொன்ன சித்தத்தை செய்யணும், கர்த்தர் என்ன சொன்னாரோ அதன்படி செய்யணும். செய்யாத பட்சத்தில் கர்த்தர் சிதறடிக்க பண்ணுவார். ஆனா என்ன சிதறடிக்க பண்றாரு என்ன அர்த்தம்? உங்களை நாசம் பண்றாருன்னு அர்த்தம் இல்லை. அவர் வில்ல உங்களை செய்ய வைக்கிறார், கட்டாயப்படுத்தி செய்ய வைக்கிறார், அவ்வளவுதான். நீங்களா செஞ்சீங்கன்னா, அதான் சொல்லுவோம்ல நம்ம ஊர்ல, நம்மளா சாப்பிட்டோம்னா நார்மல், அவரா பண்ணாருன்னா ஆப்ரேஷன். நம்மளே மருந்து மாத்திரையை பார்த்து சொல்கிற நேரத்தில் சொல்லி நம்ம செஞ்சிட்டோம்னா அது ஓகே. கேட்கல அடுத்த ஆப்ரேஷன் தான். ஆனால் ஆண்டவர் அழகாக ஆப்ரேஷன் பண்ணுவார், சூப்பராக பண்ணுவார். அப்படியே சிதறடிக்க பண்ணினார். அவர்கள் யூதேயாவிலும் சமாரியாவிலும் சிதறி போனவர்கள். அடுத்து மூணாம் வசனம் வாசிங்க, அழகா இருக்கும் பாருங்க.
சவுல் வீடுகள் தோறும் நுழைந்து புருஷரையும் ஸ்திரீகளையும் இழுத்துக் கொண்டு போய் காவலில் போடுவித்து சபையை பாழாக்கிக் கொண்டிருந்தான். சிதறிப்போனவர்கள் எங்குந்திரிந்து சுவிசேஷ வசனத்தை பிரசங்கித்தார்கள்.
காட்ஸ் will என்ன? சுவிசேஷத்தை அறிவிக்க போக சொல்லணும். இவன் ஒரு இடத்துல உட்காந்துட்டான், அறிவிக்கல. ஏன் சிதறி போக பண்ணினார்? தன்னுடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்காக. அதே காரியத்தை தான் கர்த்தர் உங்களுக்கும் செஞ்சிட்டு இருக்கிறார். கர்த்தர், நான் எப்பவும் சொல்றேன், கர்த்தர் சொல்ற இடத்துக்கு நீங்க போயிடுங்க ஃபர்ஸ்ட். அங்க அவர் சொல்ற சித்தத்தை செஞ்சிடுங்க. அந்த போ சொல்ற இடம் அது கானானா இருக்கும், போ சொல்ற இடம் கலிலேயாவா இருக்கும், போ சொல்கிற இடம் சில நேரத்தில் பாபிலோனாக இருக்கும். தானியேலை பாபிலோனுக்கு போக சொல்லிட்டாரு. போ சொல்கிற இடம் சில நேரத்தில் எகிப்து சிறைச்சாலையாக இருக்கும். யோசேப்பு. ஆண்டவர் எங்கே போக சொல்கிறாரோ தைரியமாக போங்க. அது எங்கே போக சொன்னாலும் சரி. இப்போது ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்கும்போது என்ன ஆண்டவர் சொன்னார், இந்தியாவுக்கு போன்னு. ஆரம்பிக்கும் போது எனக்கும் உங்களை மாதிரியே பயம்தான் வந்தாச்சு. ஆனால் இப்பவும் சொல்லுவேன், அந்த அழைப்புக்கு அந்த நேரத்தில் செவி கொடுத்துட்டோம்னா கர்த்தர் முடிவு பரியந்தம் அழகாக நடத்தி கொண்டு போவார். அதில் சிதறடிக்கிற வேலையே இருக்காது. அப்படியே போயிட்டே இருப்போம் எல்லா இடத்துக்கும், அடுத்து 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 போயிட்டே இருப்போம். அதைத்தான் கர்த்தர் உங்களுக்கு செய்ய விரும்புகிறார். பல நேரத்தில் கர்த்தர் நமக்கு செய்ய விரும்புகிற காரியம் அதுதான். ஆண்டவர் உங்களுக்கு இருக்க வேண்டிய இடக்க சொன்னால் இருக்கணும், போன்னு சொல்லும் போது போயிடணும். சீஷர்கள் ஆரம்பத்தில் எருசலேமில் தங்கி இருங்கன்னா அவன் இல்லை, ஏமாவூருக்கு போயிட்டான். கலிலேயாவில் இருன்னா மீன் பிடிக்க போயிட்டான். எருசலேமுக்கு திருப்பி கொண்டு வந்து சேர்த்துட்டாரு. இப்போ சொல்றாரு, பரிசுத்தாவியை பெற்ற பிறகு நீங்கள் பூமியின் கடைசி பரியந்தம் போங்க. போகல. ரெண்டுமே ஆப்போசிட், ரெண்டுமே அகைன்ஸ்ட் காட்ஸ் will. இன்னைக்கு தேவன் நமக்கு சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு ஆலோசனை, இருக்க சொல்ல வேண்டிய இடத்தில் இருங்க. சில நேரத்தில் இருக்க சொல்கிற இடத்துல ரிசல்ட் இல்லாமல் இருக்கும். காடோடைய டைமிங்கில் மாற்றமே இல்லை.
மனுஷன் டைமிங் தான் மாற்றம். அந்த டைமிங்கில் ஒரு இடத்துல இருக்க சொன்னார்னா இருங்க, பொறுமையாக இருங்க. ஏற்ற காலத்தில் உயர்த்துற வரைக்கும் பலத்த கரத்துக்குள் கண்டிப்பாக உயர்த்துவார். அவர் சொல்லிட்டாரு, ஒரு இடத்துல இருக்க சொல்லிட்டாரு, இருங்க. அதே மாதிரி ஒரு இடத்துக்கு போக சொன்னாலும் புறப்பட்டு போங்க. எப்படி இந்த இடத்த விட்டு போவேன், இந்த இடத்துல நான் இத்தனை வருஷமாக இருந்துட்டேனே, இவ்வளோ பேரை பார்த்துட்டேனே, புரியாத இடமா இருக்கே, தெரியாத இடமா இருக்கே, சொல்லாத காரியத்தை செய்ய சொல்கிறாரே. பல நேரத்தில் நாம் என்ன நினைப்போம்னா, இந்த பிஸ்னஸை எப்படி ஆரம்பிப்போம், இந்த காரியத்தை கர்த்தர் சொல்கிறாரு எப்படி செய்வோம் அப்படின்னு நமக்கு தோணும். கர்த்தர் சொன்னால் தைரியமாக செய்யுங்க, அவ்வளோதான். ஆண்டவர் சொல்லிட்டாருன்னா உங்களுக்கு முன்பாக அவர் கடந்து போவார். யோவான் எழுதின சுவிசேஷம் கடைசி அதிகாரத்தில் இப்போ இவங்களை வந்துட்டு திபேரியா கடலில் ஆண்டவர் பார்த்துட்டார். பார்த்துட்டு திருப்பி எருசலேமுக்கு போக சொல்கிறார். எருசலேமுக்கு சொல்லும் போது போக சொல்லும் போது என்ன நடக்குது பாருங்க. இருபது இருபத்தி ஒன்று வாசிங்க.
பேதுரு திரும்பி பார்த்து இயேசுவுக்கு அன்பாயிருந்தவனும் ராபோஜனம் பண்ணுகையில் அவர் மார்பிலே சாய்ந்து, ஆண்டவரே, உம்மை காட்டிக் கொடுக்கிறவன் யார் என்று கேட்டவனுமாகிய சீஷன் பின்னே வருகிறதைக் கண்டான்.
இப்போ இயேசு பின்னே வருகிறதை கண்டானா இயேசு என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு? முன்னாடி போயிட்டு இருக்கிறார். இப்போ திபேரியா கடல்லேருந்து இயேசு எங்கே போகிறாரு? எருசலேமை நோக்கி போயிட்டு இருக்கிறார். ஏன்னா அங்கே தானே தங்கி இருக்க சொன்னார். இது திபேரியா கடலில் நடக்கிற சம்பவம், கலிலேயாவில் நடக்கிறது. இப்போ இயேசு எங்கே போயிட்டு இருக்கிறாரு? எருசலேம் போயிட்டு இருக்கிறாரு. அங்கே தான் உன்னதத்தின் பலன் வரும், அங்கே தான் ஒலிவ மலையில் அவர் ஏறி மேலே போனோம். அப்போ என்ன பண்ண சொல்றாரு? என்னை பின்பற்றி வா. பேதுருவை பார்த்து அடுத்த வசனம் சொல்றாரு, இருபத்தி ரெண்டு வாசிங்க.
அதற்கு இயேசு, நான் வருமளவும் இவன் இருக்க எனக்குச் சித்தமானால் உனக்கென்ன, நீ என்னை பின்பற்றி வா என்றார்.
மற்றதை பற்றி உனக்கு என்ன கவலை, நீ என்னை பின்பற்றி வந்துக்கிட்டே இரு, நான் எருசலேமுக்கு போயிட்டே இருக்கிறேன். எந்த எருசலேமுக்கு போகிறேன்? அங்கேருந்து ஒலிவ மலைக்கு போவேன், ஒலிவ மலையிலேருந்து ஏறி மேகத்துக்குள்ளே போவேன், மேகத்துலேருந்து பரலோகத்துல போய் பதா பிதாவின் வலது பாரிசத்தில் உட்காருவேன். நீ என்னை பின்பற்றிக்கிட்டே வா, ஒரு நாள் வரும் இதே ஒலிவ மலையில் நான் வந்து இறங்குவேன், உன்னையும் அழைத்து கொண்டு போய் மேலே உட்கார வைத்துக் கொள்வேன். உங்கள் வேலை நம்ம வேலை என்ன? போக சொல்கிற இடத்துக்கு போயிட்டே இருக்கணும். அப்போ மட்டும் நமக்கு ஒன்று தெரியணும், அவர் என்னை அனுப்பிவிட்டு பின்னால் இருக்கிற தேவன் அல்ல, என்னை போக சொல்லிவிட்டு முன்னால் போகிற தேவன். நாம் எங்கே போனாலும், வனாந்தரத்துக்கு போனாலும் சரி, கடல் மேலே நடந்தாலும் சரி, அல்லது எருசலேமுக்கு போனாலும் சரி, நமக்கு முன்பாக அவர் போய் கொண்டிருக்கிறார். அவர் சொல்லிட்டாரா போயிட்டே இருங்க, அதை பற்றி கவலையே படாதீங்க. அவர் சொன்னவர் வாக்குரைத்தவர், உண்மை உள்ளவர், ஒரு நாளும் அவர் கைவிடவே மாட்டார். அல்லேலூயா.